Hi everyone, this is Dr. Priya Bala, Alpha NEET Coaching Center. Today class நம்ம பார்க்க போகிறது நரம்பு கட்டுப்பாடு மற்றும் ஒருங்கிணைப்பு 11th portion. இதில் நீட்டுக்கு 2 to 3 questions கேட்பாங்க. ஒருங்கிணைப்பு அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு செயலை இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட உறுப்புகள் தொடர்பு கொண்டு செயல்பாடுகள் மூலம் பூர்த்தி செய்தல், அதுதான் ஒருங்கிணைப்பு. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம பாடியில் எந்தெந்த உறுப்புகள் தொடர்பு படுத்தி செயல்படுது? நரம்பு மண்டலம், நாளமில்லா சுரப்பி மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், கழிவுநீக்க மண்டலம், எல்லா மண்டலமுமே இரண்டு அல்லதுக்கு மேற்பட்ட உறுப்புகள் ஒரு செயலை செய்கிறாங்க. எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா நம்ம நடக்கிறோம், ஓடுறோம் அப்படின்னா நமக்கு என்ன வேணும்? எனர்ஜி வேணும், ஆற்றல் வேணும். அந்த ஆற்றல் நம்ம சாப்பிட்ற ஃபுட் மூலமாக எடுத்துக்கிறோம். அது கூட எலும்பு மண்டலமும் தசையும் சேர்ந்து ஒருங்கிணைந்து செயலை செய்கின்றன. சேம் டைம் நம்ம மூச்சு சுவாசிக்கிற காற்றுல இருக்கிற ஆக்சிஜனை எடுத்துக்கிட்ட மூலமாக தான் ரத்த ஓட்ட மண்டலத்தில் தூய்மையான ரத்தத்தை வந்து உடல் பகுதிக்கெல்லாம் கொடுக்க முடியும். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்ட மண்டலமும் சுவாச மண்டலமும் ஒருங்கிணைந்து செயலை செய்யணும். சாப்டர்ல பார்க்க போகிறது நரம்பு மண்டலமும் நாளமில்லா சுரப்பி மண்டலமும் ரெண்டும் சேர்ந்து ஒரு செயலை செய்கின்றன. நரம்பு மண்டலத்தின் செயல் மற்றும் அடிப்படை அலகு தான் நியூரான்கள். இந்த நியூரான்கள் மூலமாக தான் ரெஸ்பான்ஸ் வந்து போகும். ஹார்மோன்கள், நாளமில்லா சுரப்பி மண்டலத்தில் ஹார்மோன்கள் ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கணும். இதோட கடத்துதல் நரம்புணர்வு கடத்திகள், அசிட்டைல் கோலைன், காபா, அது மாதிரி உள்ள கெமிக்கல்ஸ் கடத்திகள். இங்கே கடத்துதல் ஹார்மோன்கள் எதன் மூலமாக கடத்தப்படும்? அதாவது நம்ம பாடி பார்ட்ஸில் ஏதாவது ஒரு இடத்துல சுரந்து ரத்தத்தின் மூலமாக மற்றொரு இடத்துக்கு கடத்தப்படும். கடத்துதல் ரத்தம். நரம்பு மண்டலத்தின் இந்த கடத்தி வேகமானது, குறுகிய காலம் உடையது. நாளமில்லா சுரப்பி மண்டலத்தில் கடத்தி மெதுவானது, பட் நீண்ட காலம் இருக்கும். ரெண்டுக்குள்ள டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுக்கணுமா? நரம்பு மண்டலத்தின் கடத்தி ஃபாஸ்ட் கண்டக்ஷன், அதாவது கரண்ட் மாதிரி ஃபாஸ்ட்டாக போகும், பட் ஷார்ட் பீரியட். நாளமில்லா சுரப்பி மண்டலத்தில் மெதுவாக போகும், பட் லாங் பீரியட். ரெண்டுக்குள்ள டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நரம்பு மண்டலத்தின் இந்த கடத்துதலின் வழிமுறை எப்படி இருக்குன்னா, அந்த தூண்டுதலை வந்து கண்டறியணும். நான் இப்போ உங்களை கிள்றேன் அப்படின்னா அந்த கிள்ற இடத்துல அந்த உணர்ச்சி கண்டறிதல், இந்த இடத்துல தான் அப்படின்னு கண்டறிதல், பரவுதல், அதுக்கு மறுவினை செயல்பாடு, உடனே கை எடுத்துக்கிறது. தூண்டுதலை கண்டறிதல், கடத்துதல், மறுவினை செயல்பாடு. இதுதான் நரம்பு மண்டலத்தின் வழிமுறை. நரம்பு மண்டலத்தின் சிறப்பு வாய்ந்த செல்கள் நியூரான்கள். நரம்பு மண்டலத்தின் சிறப்பு வாய்ந்த செல்கள் நியூரான்கள். நரம்பு மண்டலத்தின் செயல் மற்றும் அடிப்படை அலகு. இந்த நரம்பு மண்டலம் கீழ்நிலை முதுகு நாண் அற்றவைகளை எப்படி இருக்கும், முதுகு நாண் உள்ளவைகளை எப்படி இருக்கும்? கீழ்நிலை முதுகு நாண் அற்றவைகள் இந்த நரம்புசார் அமைப்பு மிகவும் எளியது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஹைட்ரா, ஜெல்லி ஃபிஷ், நியூரான்களாலான எளிய வலையமைப்பு கீழ்நிலை முதுகு நாண் அற்றவைகள். பூச்சிகளில் எப்படி இருக்கும்? நரம்பு முடிச்சு, ஒரு சின்ன முடிச்சு முடிச்சா இருக்கும், அதோட சேர்ந்த ஒரு மூளை, பிரெயின். நரம்பு முடிச்சு, அங்கங்க நரம்பு முடிச்சு, அதோட சேர்ந்த மூளை. முதுகு நாண் உள்ளவைகளில் நன்கு வளர்ச்சி அடைந்த நரம்பு மண்டலம்.
கீழ்நிலை முதுகு நாணற்றவர்கள் எளிய வலையமைப்பு. எக்ஸாம்பிள் ஹைட்ரா, ஜெல்லிஃபிஷ் எளிய வலையமைப்பு. பூச்சிகள்ல நரம்பு முடிச்சு இருக்கும், அதோடு சேர்ந்த ஒரு மூளை இருக்கும். முதுகு நாண் உள்ளவைகள்ல நன்கு வளர்ச்சி அடைந்த நரம்பு மண்டலம், அதாவது ஹியூமன் பீயிங்ஸ், பாலூட்டிகள், மேமல்ஸ், இதெல்லாம் வந்து நன்கு வளர்ச்சி அடைந்த நரம்பு மண்டலம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சாப்டர் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you so much.